இது விடுகதைன்னு சொல்லு.
நண்டு போய் கேட்டுதான், நண்டுட்ட போய் நரி கேட்டுதான், வா மரதன் ஓடுவோம் மட்டும்.
ம். ம். ம்.
நண்டு சொல்லி தான் சரி ஓகே ஓடுவோம். இன்னும் கோடெல்லாம் கறி ஒடிஞ்சான். அப்போ சும்மா ஒன் டூ த்ரீ என்றோன்னா ஓடணும். சரி நரி இனி கேட்கையா வேணும், சும்மா தெளிக்கப்படுமா தான் நிற்காதான். நண்டு பார்த்து தான் நதியில வாழைத்தான் பார்த்துட்டு இருந்தீங்க. அதான் வாழை கிளப்பி தான் நின்றுருக்காரு. சரியா? ஒன் டூ த்ரீ என்ற நரி ஒன்றை பார்க்கல பாஞ்சு விழுந்தது தான். நண்டு வாழை கவிட்டு இருந்தது தான். இடுக்கங்கால வேறு போய் கோட்டுக்கங்கால போய் திருப்பி இருக்காரு. இவன் என்ன வருவான். நண்டு கோட்டுக்கங்கால பாஞ்சு விழுந்துட்டு நையா படுத்துட்டான்.
இதுதான் கதை.
ஐயா படுத்து கிடந்து விட கேட்டுதான் என்ன என்ன இவ்வளோ நேரம் சொன்னாங்க நீ எப்படி இருக்கு நரிக்கு எப்படி அரைச்சி அரைச்சி வந்தவன் இங்கே வாழை கவித்து பிடிச்சிட்டு இருந்ததை காணல. அப்படி நாங்கள் பதுங்கித்தான் பாய்வோம்.
ம் ம்.